இருக்கிற சகோதர சகோதரிகளே, வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே, இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமான என் உயிரினும் மேலான எனது அருமை கழக உடன்பிறப்புகளே, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனாரின் பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு பதிமூன்று கேஜி எடையுள்ள தங்க கவசத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அணிவித்ததில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக கொண்டு செயல்பட்ட தேவர் திருமகனார் அவர்கள் இந்திய நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழ் மாநில தலைவராக இருந்தவர். மக்கள் நலனுக்காகவும் தொழிலாளர் நலனுக்காகவும் அயராது பாடுபட்டவர் தேவர் திருமகனார். வீரம் இல்லாத விவேகம் கோழைத்தனம், விவேகம் இல்லாத வீரம் முரட்டுத்தனம் என்று முழங்கியவர் தேவர் திருமகனார் அவர்கள். தேவர் திருமகனார் அவர்களின் பொன்மொழிகள் இக்காலத்திற்கும் பொருத்தமாக உள்ளன. ஆன்மீகம், தேசியம், பொது உடைமை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, காங்கிரஸ் அல்லாத ஆட்சி ஆகியவை இவருடைய முக்கிய கொள்கைகளாக இருந்தன. இந்த கொள்கைகளைத்தான் நாங்களும் பின்பற்றி வருகிறோம். உங்கள் ஆதரவுடன் தேவர் திருமகனாரின் கொள்கைகளை வென்றெடுக்க வேண்டிய நாள் வெகு தூரத்தில் இல்லை. அதற்கான காலம் கனிந்து விட்டது என்று தெரிவித்து அந்த லட்சியத்தை அடைய நீங்கள் எங்களுக்கு என்றென்றும் துணை நிற்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதன் பிறகு அப்படிப்பட்ட சரித்திரத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட பசும்பொன் தேவர் திருமகனார் அவர்கள் அவருடைய அரசியல் வாழ்வில், அவருடைய பொது வாழ்வில் இந்த சம்பவங்களை எல்லாம் நான் சொல்லுகிறேனே, அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி இத்தென்னாட்டு மக்கள் தைப்பொங்கலை கொண்டாடி கொண்டிருந்த பொழுது இந்த மதுரை மாநகர் தமுக்கம் மைதானத்திலே பசும்பொன் தேவர் திருமகனார் பேசிய கடைசி கூட்டம். அந்த கூட்டத்திலே ராஜாஜியும் கலந்து கொண்டார், பசும்பொன் தேவர் திருமகனாரும் கலந்து கொண்டார். தமுக்கத்திலே கூட்டம்.
டிவிஎஸ் விருந்தினர் விடுதியில் ரெண்டு பேரும் சந்திக்கிறார்கள். ராஜாஜியும் தேவர் திருமகனாரும் டிவிஎஸ் விருந்தினர் விடுதியிலே சந்திக்கிறார்கள். அங்கிருந்து கூட்ட மேடைக்கு சேர்ந்தே வருகிறார்கள். அந்த கூட்டத்தில் ஐந்து லட்சம் பேர் கலந்து கொண்டதாக அன்றைய பத்திரிகைகள் தெரிவிக்கின்றன. சரித்திரம் காணாத கூட்டம், ஐந்து லட்சம் மக்கள் கூடினார்கள். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மக்கள் பார்க்கிறார்கள். ராஜாஜி அமர்ந்திருக்கிறார், தேவர் திருமகன் அமர்ந்திருக்கிறார். கூட்டத்தில் இருப்பவர்கள் தேவர் திருமகனை பார்த்து கைகளை காட்டி காட்டி ஐயோ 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 என்று வேதனைப்படுகிறார்கள். பலர் அழுகிறார்கள். இப்படி மெலிந்து விட்டாரே, இப்படி மெலிந்து விட்டாரே, ஐயோ இப்படி ஆகிவிட்டதே என்று அந்த கூட்டத்தில் இருப்பவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் பேசினாலும் கூட சிம்மம் போல் நின்று பேசுகிற தேவர் திருமகன், அவர் பேசுகிற நேரத்தில் துண்டு குறிப்புகளையும் பார்க்க மாட்டார், சோடா அருந்த மாட்டார், தண்ணீர் அருந்த மாட்டார். அவர் எத்தனை மணி நேரம் பேசினாலும் இடையிலே ஒரு வினாடி கூட வேறு பக்கம் கவனத்தை திருப்ப மாட்டார். அர்ஜுனனுடைய கணையும் அம்பின் நுனியும் பறவையின் கழுத்தும் ஒரே நேர்கோட்டிலே இருந்தது என்று பாரதம் சொல்லுகிறதே, மகாபாரதம். அதை போல எது இலக்கோ அந்த இலக்கே குறியாக வைத்து பேசினார். ஆனால் அன்றைக்கு அன்றைக்குத்தான் முதல் முதலாக நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டே பேசினார். அவருடைய தோற்றத்திலே ஏற்பட்ட நலிவை பார்த்து அழுதார்கள். ராஜாஜி அவர்களும் தேவர் திருமகனாரும் கலந்து கொண்டு பேசிய கூட்டம். அதற்கு முன்னர் நான் ஒன்றை தெரிவிக்க வேண்டும். ஏனெனில் சரித்திரத்திலே சில தவறான சில செய்திகள் அது இல்லாத ஒன்றை கரையேற்படுத்திவிடக் கூடாது என்ற கவலையின் காரணமாக நான் சொல்கிறேன். நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது. தென்னாட்டிலே முதுகுளத்தூர் வட்டாரத்திலே நடக்கக்கூடாத கலவரம் விளைந்து விட்டது. ரத்தம் கரை புரண்டு ஓடியது, ஆறாக ஓடியது, உயிர்கள் பலியாகின. பொய்யோ முறையோ என்று இருதரப்பிலும் அழுகையும் கண்ணீருமாக இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் நான் சொல்லுகிறேன் சகோதரர்களே, தேவர் திருமகனார் உள்ளத்தில் எந்த பகை உணர்வும் யாருக்கும் தீங்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கடுகளவும் கிடையாது என்பதை நான் இந்த மாசி வீதியிலே சொல்ல விரும்புகிறேன்.
விருதுநகர் பகுதியில, விருதுநகர் நகராட்சியில அவர் நகரமன்ற உறுப்பினருக்கு தேர்தலிலே போட்டியிடுகிறார். அப்படி போட்டியிடுகிற போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய சில பெரிய மனிதர்கள் காமராஜர் அவர்களை வெளிகளை விட்டால் அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார், மக்களை மக்களிடத்திலே போய் சந்தித்து பேசுவார் என்று அங்கு இருக்கக்கூடிய சில பெரிய மனிதர்கள் ஒரு திட்டம் தீட்டி அவரை போய் பிடித்து யாருக்கும் தெரியாத இடத்திலே கொண்டு போய் அவரை ஒரு அறைகளை பூட்டி வைத்து விடுகிறார்கள். இந்த செய்தி நம்முடைய தேவர் திருமகனாருக்கு இந்த செய்தி கிடைக்கிறது. அப்பொழுது ஒரு பொதுக்கூட்டத்திற்கு வருகிறார் தேவர் திருமகனார் அவர்கள். அந்த பொதுக்கூட்டத்திற்கு வந்தவுடன் பேச தொடங்குகிற நேரத்திலேயே ஒரு செய்தியை வெளியிடுகிறார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை, தேர்தலில் நிற்கக்கூடிய காமராஜர் அவர்களை யாரோ சில சதிகாரர்கள் கடத்தி கொண்டு போய் ஒரு அறையிலே பூட்டி வைத்திருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. எனவே இந்த கூட்டத்தின் மூலமாக நான் அறிவிக்கிறேன், நான் பேச தொடங்கி பேசி முடிப்பதற்கு முன்பு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் எனக்கு முன்னால் வந்து நிறுத்தப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அதனால் நடைபெறக்கூடிய விபரீதங்களை பற்றி தயவு செய்து அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்று ஒரு குரல் கொடுத்தார். அவ்வளவுதான். சொல்லிவிட்டு பேச தொடங்குகிறார், பேசி முடிக்கிறார். முடிக்கிற நேரத்திலே காமராஜர் எதிரிலே வந்து நிறுத்தப்படுகிறார். இதுதான் தேவருடைய வரலாறு.